panithuligal அக்டோபர் 20, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு சிகரத்தின் உச்சியில். இன்றைய தியான வசனம் ஆதியாகமம் 22:1. இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். இன்றைய பணித்துளிகளை எழுதியவர் தன்னுடைய அனுபவத்தின் மூலம் தேவனுடைய செய்தியை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். முதன்முறையாக என்னுடைய மகன்களை 14,000 அடி உயரமுள்ள மலையேற்றத்திற்கு கூட்டி செல்லும் போது அவங்க சற்று பதட்டமாய் காணப்பட்டதை பார்க்க முடிந்தது. அவங்களால அதை செய்ய முடியுமா? அவங்க இந்த சவாலுக்கு ஒத்துக்கொள்வார்களா என்று சிந்தித்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய இளைய மகன் வழியில நின்று அதிக நேரம் ஓய்வெடுத்தான். அப்பா, இனிமேல் என்னால் போக முடியாது என்று திரும்ப திரும்ப சொன்னான். ஆனால் இந்த பயணம் அவங்களுக்கு நன்மையானது என்று நம்பினேன். அவங்க என்னை நம்ப வேண்டும் என்று நான் விரும்பினேன். தன்னால இனிமே போகவே முடியாது என்று கூடிய என்னுடைய மகன் சிகரத்தின் உச்சிக்கு ஒரு மைல் தொலைவில் எங்களை முந்திக் கொண்டு ஆர்வமாய் ஓடினான். அவனுடைய பயத்தின் மத்தியிலும் அவன் என்னை நம்பினதை குறித்து நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். மலையேற்றத்தின் போது ஈசாக்கு தன் தகப்பன் மீது வைத்திருந்த நம்பிக்கை குறித்து நான் அநேக முறை வியந்ததுண்டு. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக தன் மகனை தேவனுக்கு பலி செலுத்தும்படி கையை நீட்டி கத்தியை எடுக்க சென்ற ஆபிரகாம் தன் தேவன் மீது வைத்திருந்த நம்பிக்கை குறித்து நான் அசந்து விட்டேன். ஆதியாகமம் 22 வசனங்கள் 10-12 இதை பார்க்கலாம். ஆபிரகாமுடைய குழப்பமான பதபதைக்கும் நிலையிலும் ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். தேவன் அனுப்பிய அந்த தேவதூதன் ஆபிரகாமை தடுத்து விட்டார். பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்றும் சொன்னார். ஈசாக்கு மரிப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. இந்த சம்பவத்தை நம் வாழ்க்கையில கவனத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது துவக்க வரிகளை நினைவு கூர்வது அவசியம். தேவன் ஆபிரகாமை சோதித்தார். இந்த சோதனையின் மூலம் ஆபிரகாம் எந்த அளவிற்கு தேவனை விசுவாசித்தார் என்பதை அறிந்து கொண்டார். தேவனுடைய அன்பான இருதயத்தையும் அவருடைய தேவையும் சந்திக்கும் குணத்தையும் புரிந்து கொண்டார். நம்முடைய குழப்பமான இருளான சோதிக்கப்படும் தருணங்கள்ல நம்மை குறித்தும் தேவனை குறித்தும் நாம் கற்றுக்கொள்கிறோம். மேலும் அந்த சோதனைகள் மூலம் தேவன் மீது இன்னும் ஆழமான நம்பிக்கையை நாம் வைக்க முடியும். நீங்கள் தேவனால் சோதிக்கப்படுகிறீர்கள் என்பதை எப்படி நம்புவீங்க? சிகரத்தின் உச்சியில ஆபிரகாமுக்கு சோதனை முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதில் ஈசாக்கு வெற்றியடைந்தார் என்பதுல சந்தேகமே இல்லை. அதனாலதான் ஆபிரகாமின் தேவன் ஈசாக்கின் தேவன் என்று சொல் வரும்படியாக ஈசாக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டார். தேவன் உங்களில் இருக்கிறார் என நாம் நம்ப வேண்டுமா? அப்பொழுது நாம் நிச்சயமாய் வெற்றி அடைவோம். அதற்கு தேவன் மீது நாம் விசுவாசமும் வைக்க வேண்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.